இப்போ இவங்களது ஒரு பக்கம் போயிட்டு இருந்ததுன்னா, அதர் சைடில் வந்து இந்த எஃப்ஜே, ஐ மீன் அவங்க விஹானா இவங்களுடைய லவ் ஸ்டோரி ஒரு மாதிரி போயிட்டு இருக்கு. நடுவில் ஆதிரையே வந்துட்டாங்க. இது என்ன மாதிரி எதுல
ஆ இங்க ஒரு முக்கோணம்னா அங்க ஒரு முக்கோணம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு இப்போ. இவங்க வந்து அரோரா வந்து கிட்டத்தட்ட சமாதானப்படுத்தி வைக்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க ஆதிரைக்கும் எஃப்ஜேக்கும். ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் பார்வதி வந்து சண்டை போட்டு தான் வந்து இந்த வீட்டுல இந்த இந்த நூறு நாள் வர போறாங்கன்னு சொல்ற எஃப்ஜே அவர் என்ன பண்றாரு? லவ் பண்ணி அந்த பொண்ணை வெளில அனுப்பி திருப்பி இன்னொரு பொண்ணை லவ் பண்ணி வெளில அனுப்புற சுச்சுவேஷன்ல போன பொண்ணு திருப்பி உள்ள வந்துருச்சு. அதனால இப்ப என்ன பண்றதுன்னு தெரியாம ஒரு மாதிரி டைலமால இருக்காரு அவர்.
அவருக்கே தெரியல.
அவருக்கு வெளியில வர அவங்க கேர்ள் ஃப்ரெண்ட் வேற சப்போர்ட், பயங்கர சப்போர்ட்.
ஓ! அப்போ எஃப்ஜேக்கு வெளியே கேர்ள் கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்காங்க.
அந் கேர்ள் ஃப்ரெண்ட்லாம் இருக்கு, ஆதிரைக்கும் பாய் ஃப்ரெண்ட் இருக்குன்னு அவங்களே சொல்லியிருக்காங்க, இவருக்கும் கேர்ள்.
இருந்தும் உள்ள வந்து ரெண்டு கேர்ள் ஃப்ரெண்ட். ஆமா, அது சொல்லியிருந்தாங்க.
ஆனா வியானா மட்டும் சிங்கிள். சோ வியானாக்கு ஒரு இது வருது, அது ஓகே. ஆனா நான் கேக்குறேன், உங்க பாய் ஃப்ரெண்ட் சொன்னார் இல்லைங்க, எஃப்ஜே அவர்கள் வந்து சொன்னார்ல, இந்த மாதிரி வந்து பார்வதி வந்து சண்டை போட்டு ஒருத்தவங்களை பர்சனல் அட்டாக் பண்ணி அப்படிதான் மேல வராங்க. அதை விட கேவலமான விஷயம் தான் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. ஒரு ஒரு பொண்ணை கேம் விளையாட விடாம வேற மாதிரி அவளோட மோட்டிவை மாத்தி அவ வந்த விஷயத்தையே மாத்தி வேற மாதிரி ட்ராக்ல கொண்டு போய் நீங்க கெட்டவரா இருக்கிறது பத்தாம அவங்களையும் கெட்டவங்கள ஆக்கி அவங்கள வெளியில போக வச்சுட்டு நீங்க உள்ள இருக்கீங்க. நான் மக்களை ஒண்ணு கேக்குறேன், வியானா அவங்க கூட பழகுனாங்கன்னு சொல்லிட்டு வியானாவை வந்து லீஸ்ட்ல இருந்தாங்க அன்அபிஷியல்ல. ஏன் அது எஃப்ஜே மேல ஏன் திரும்ப மாட்டேங்குது யாருக்கும்? எஃப்ஜே பண்றது ரொம்ப நியாயமா? அப்ப நான் கேக்குறேன், உங்க பாய் ஃப்ரெண்ட் ரொம்ப நியாயமா தான் அந்த பொசிஷன்ல இருக்காரா? இந்த அறுபத்தி மூணு நாள் அவர் ரொம்ப நியாயமா விளையாடி இருக்காரா? என்ன பண்ணிருக்காரு அவரு? பி பாக்ஸின்ற ஒன்றத்தை வச்சுட்டு இருக்காரு, அது மட்டும்தான் அவருக்கு இருக்கு. மத்தபடி பாட்டு எழுதுறதுல கூட ஒருத்தனை இழிவுபடுத்தி நான் மேல வர மாட்டேன்ற மாதிரி ஸ்டார்ட் பண்றாரு. ஆனா அந்த வீட்டுல இழிவு மட்டும்தான் அதை பண்ணிட்டு இருக்காரு, அதை மட்டும் தான் பண்ணிட்டு இருக்காரு. அதுவும் ஒரு சில பேருக்கு மட்டும்தான். ரம்யா, ரம்யா எல்லாம் நம்மளுக்கு கெட்டவங்களா தெரியறதுக்கான ஒரு முக்கியமான காரணமே எஃப்ஜே தான். எஃப்ஜே தான். ஆதிரை போன அந்த வீக் ரம்யா கூட என்ன ஆட்டம் போட்ட நீ? அப்புறம் என்ன சொல்லிட்ட, ரம்யா வந்து உங்ககிட்ட பயங்கரமான அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு நேத்து அதை சொல்லிட்டு இருக்காரு வியானா கிட்ட லைவ்ல உட்காந்து நைட்டு.
ரம்யா பழகிட்டு இருந்தாங்க. அகைன் எஃப்ஜே
அவ வந்து என்கிட்ட ரொம்ப இதுவா எடுத்துக்கிட்டா அப்படின்னும் போது இப்போ ரம்யா வந்து என்ன சொல்லியிருக்காங்க, வியானா உன்னோட நல்லதுக்கு சொல்றேன், நீ அவங்க கூட சேருவ, அப்புறம் ஒரு வாரத்துல உன் பேர் கெட்ட போயிடறானோ. அப்புறம் அதே மாதிரி தானே ஹோஸ்ட் சொன்னாரு, எங்க காணாம போனீங்கன்னு கேட்கும்போது கரெக்டா எடிட்டர் கேமராமேன் வந்து டக்குன்னு இவரை காட்டுறாரு.
அவர் தான் காமிக்கிறாரு.
எடிட்டர் சூப்பர் வேலை பாத்துருக்காருல. அப்ப நம்மளுக்கு கிளியரா தெரியுதுல்ல யாரால வியானோட கேம் காணாம போயிருக்குன்னு. அப்ப இது தெரியலையா உங்களுக்கு? எஃப்ஜேவோட கேர்ள் ஃப்ரெண்ட் கேக்குறேன், இது தெரியலையா உங்களுக்கு? ஒரு ஒரு சேனலே காட்டி கொடுக்குது யாரால இந்த கேம் கெட்டு போகுது, அந்த பொண்ணோட கேம் கெட்டு போகுதுன்னு போது அது எஃப்ஜேவால தான் சேனலே காட்டுதுன்னும் போது அதை அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, லாஸ்ட் இயர் வந்து ஒருத்தர் வந்துட்டார் ஃபைனலுக்கே. ஆனா அந்த மாதிரி வந்து எஃப்ஜே வரக்கூடாது. அதுக்கு மக்கள் தான் வந்து முயற்சி பண்ணணும். மக்கள் தான் வந்து கமெண்ட் போடுறீங்க, லைவ்ல கமெண்ட் போடுறீங்க, ஓட் போடுறீங்க. அவங்க வந்து ஓட்டு கேட்கறாங்க, அவங்களுடைய கேர்ள் ஃப்ரெண்ட் வந்து அவங்க ஸ்டோரியில போட்டு ஓட்டு கேட்கறாங்க. அந்த அளவுக்கு அவங்க சப்போர்ட் பண்றாங்க. ஓகே பண்ணட்டும், எல்லாருக்குமே இருக்கிற ஒரு விஷயம் தான். ஆனா இந்த கேம் பார்வதி கேம் விட இது ரொம்ப சீப்பா இருக்குன்னு சொல்றேன்.